வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது உடனடியாக செய்யக்கூடிய ஒரு சாம்பார் தான், இன்ஸ்டன்ட் சாம்பார் தான். இதற்கு ஒரு பனிரெண்டு சின்ன வெங்காயம், இரண்டு தக்காளி, ஒரு கேரட், பொரிக்கடலை நாம் வறுப்ப வறுத்து அரைப்பதற்கு ஒரு ஸ்பூன் மல்லி, ஜீரகம், நான்கு காய்ந்த மிளகாய், இரண்டு பச்சை மிளகாய். முதலில் நாம் மல்லி, ஜீரகம், காய்ந்த மிளகாயை வறுத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். நாம் இப்படி ஒரு கடாயில் மல்லி, ஜீரகம், காய்ந்த மிளகாய் வறுத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். இது நாம் சாம்பார் வைத்து கடைசியாக இறக்கும்போது போடுவதற்கு. நாம் பொரிகடலையை மிக்சியில் அரைத்து கொள்ள வேண்டும். பொரிகடலையை நன்றாக இப்படி அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் இந்த சாம்பாருக்கு பருப்பு எதுவும் சேர்க்காததால் பொரிகடலை மாவு மட்டும் சேர்க்க போகிறோம். இப்பொழுது மல்லி, ஜீரகம், காய்ந்த மிளகாயும் நாம் அரைத்து வைத்து கொள்ளலாம். இப்படி கரகரப்பாக நாம் அரைத்து வைத்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெங்காயம், தக்காளி, கேரட்டை இதேபோல் நறுக்கி விட்டு நாம் ஒரு குக்கரில் தாளித்து கொள்ளலாம். குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, ஜீரகம் போட வேண்டும். கடுகு உளுந்து பொரியவும் காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள் போட வேண்டும். பின் வெங்காயத்தை போட்டு விடலாம். வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நன்றாக வதக்க வேண்டும். இதனுடன் நாம் நறுக்கிய தக்காளியும் கேரட்டையும் போட்டு விடலாம். பச்சை மிளகாயும் போட்டு விடலாம். இப்பொழுது சாம்பாருக்கு தேவையான மஞ்சள் பொடியும் சாம்பார் பொடியும் நாம் போட்டுக்கொள்ளலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, இரண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி. இப்பொழுது நன்றாக கலந்து விட்டு நாம் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு இரண்டு சத்தம் விசில் வைக்க வேண்டும். இப்போ நாம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளலாம். நாம் குக்கரை மூடி இரண்டு ச விசில் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், தக்காளி, கேரட் நன்றாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது இதனுடன் நாம் அரைத்து வைத்திருக்கும் பொரிகடலை மாவை அரை டம்ளர் தண்ணீர் ஊற்றி கலந்து ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டும்.
பொரிகடலை மாவுடன் சிறிது தண்ணீர் கலந்து நாம் இதை சாம்பாரில் ஊற்ற வேண்டும். நாம் பருப்புக்கு பதில் இப்படி போட்டு செய்தோம் என்றால் சுவை அருமையாக இருக்கும். இதை நன்றாக நாம் தண்ணீரில் கரைத்துவிட்டு இதை நாம் வேக வைத்த காயில் ஊற்றிவிடலாம். நாம் பொரிகடலை மாவை ஊற்றி ஒரு நிமிடம் கொதிவிட வேண்டும். நன்றாக ஒரு கொதி வந்ததும் நாம் அரைத்து வைத்திருக்கும் மல்லி, ஜீரகம், காய்ந்த மிளகாயை இதனுடன் கலந்து விட வேண்டும். நாம் பொரிகடலை மாவு போட்டவுடன் சாம்பார் சற்று கெட்டியாகி ஆகிவிடும், சரியான பதமாக ஆகிவிடும். இப்பொழுது நாம் அரைத்திருக்கும் பொடியை போட்டுவிடலாம். இந்த அரைத்த மல்லி, ஜீரகம், காய்ந்த மிளகாயை போடுவதால் சாம்பாரின் சுவை மிக அருமையாக இருக்கும். நாம் மல்லி இலை தூவி இதை இறக்கிவிடலாம். அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்து கொண்டால் இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்பாருக்கு நாம் புளி சேர்க்க தேவையில்லை, தக்காளியே போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், அருமையான இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடியாகிவிட்டது. இது நாம் பருப்பினால் செய்த சாம்பார் போலவே சுவையாக இருக்கும். இதை நாம் காலை டிஃபனிற்கு உடனே வைத்து சாப்பிட்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். நாம் இப்படி ஊத்தப்பத்துடன் இந்த சாம்பார் வைத்து சாப்பிட்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.